ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா தக் லைஃப் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவை பார்த்தீங்கன்னா உலகநாயகன் kamalhaasan சார் நடிச்சிருக்காரு. ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா அபிராமி நடிச்சிருக்காங்க. எஸ்டிஆர், நாசர், துல்கர் சர்மா மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்னு பார்த்தீங்கன்னா maniratnam அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா arrahman அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசை அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துக்கான கிளிப்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த தக் லைஃப் திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் அனௌன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டு நம்ம எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான ட்ரைலர் அனௌன்ஸ்மெண்ட்டையும் நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி ரெண்டா தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த தக் லைஃப் திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் எஸ்டிஆர் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.